ஒடிசா ரயில் விபத்து 2 மாதங்கள் ஆகியும் அடையாளம் காணப்படாத 29 உடல்கள். ஒடிசா ரயில் விபத்து நடைபெற்று 2 மாதங்கள் ஆன நிலையில் உயிரிழந்த 266 பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் 29 உடல்கள் யார் என்று இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. இந்த உடல்கள் bhuvaneswar aiims மருத்துவமனையில் உள்ள 5 கண்டெய்னர்களில் வைக்கப்பட்டுள்ளது. பல உடல்களின் முகம் சிதைந்ததால் DNA பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் 29 உடல்களின் நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. உடல்களை வாங்க தயாரில்லை என சில உறவினர்கள் அறிவித்த நிலையில் 2 உடல்களை bhuvaneswar மாநகராட்சி அண்மையில் தகனம் செய்தது. உடல்களை பதப்படுத்தி பாதுகாத்து வைப்பது மட்டுமே தங்கள் பணி என்றும், ஆனால் நாட்கணக்கில் யாரும் உரிமை கோராத நிலையில் அடுத்த கட்டம் குறித்து யோசித்து வருவதாக aiims தெரிவித்துள்ளது.